60 வருஷமா இங்க இருக்கோம் சார். நாங்க கல்யாணம் ஆகி எங்க பேரன் பேத்தி எல்லாமே இங்க இருக்கிறோம். இங்க தான் உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால் இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால் வீடு கட்ட முடியுமா? அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார். அந்த ஸ்டாலின் ஐயா நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க நடுத்தர நிக்கிறோமா?
இந்த கூவாத்து கரை ஓரத்தில் இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க. புறநகர்களுக்கு அப்பால தள்ளிட்டாங்க. அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் இவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடா கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. 60 வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. 3 தலைமுறையா இங்க வாழ்றோம்னு சொல்றாங்க. ஆவுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டிடுறாங்க. பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டது. குறிப்பா மதுரை உயர்நீதிமன்றம் கிளை, பல அரசு குடியிருப்புகள், வள்ளுவர் கோட்டமே, இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே. கடற்கரையில 4 சமாதி இருக்கு, அதை யார் இடிக்கிறது? அதை ஆக்கிரமிப்பா இல்லையா? மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு. ஒவ்வொருத்தரும் 2 2 ஏக்கர் ஆக்கிரமிச்சிருக்கீங்களே, கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாச்சு? யாரும் கேட்கலையே.